ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி வெஜிடபிள் சேலட் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? 2 கைப்பிடி அளவு கோஸ் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இன்னும் கூட பொடியாக அரிஞ்சுக்குங்க. கொஞ்சம் கேரட்டு, ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் தக்காளி. இது எல்லாத்தையும் பேஷனில் போட்டுப்போம். நல்லா கலைப்போம். தயிர் ஊற்றிப்போம். Vegetable salad ready. இந்த மாதிரி பச்சையாக கொடுக்கும்போது ரொம்ப சத்துங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம பொரியலாக பண்ணி சாப்பிட்றத விட வாரத்தில் எப்போனா ஒரு நேரம் பிடிச்ச காய்கறிங்க வந்து பச்சையாக சாப்பிட்ற காய்கறிங்க எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி சேலட் மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இன்றைக்கி ட்ரை பண்ணேன். நான் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.